தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். மனைவி மக்களோடு உறவு வைக்காதீர்கள், இறைவனோடு உறவு வைத்துக் கொள்ளுங்கள். இங்குள்ள உறவுகள் ஒரு காலகட்டத்தின் பின் தொப்புள் கொடி அறுப்பது போல் அறுத்து விடுவார்கள். நம்மோடு என்றும் பிரியாமல் இருப்பது பிரம்மம் ஒன்றுதான். அதனோடு மட்டும் உறவு வைத்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் மாணிக்க வாசகர் கூறுகிறார், இமைப்பொழுதும் நீங்காதால் வாழ்க. இமைப்பொழுதும் கூட நம்மை விட்டு பிரியாது நம்மோடு இருப்பது பிரம்மம் ஒன்றுதான். ஆதாயத்திற்காக உறவு வைப்பது மனிதர்களின் இயல்பு. எதிர்பார்ப்பே இல்லாமல் இணக்கம் வைப்பது பிரம்மம் ஒன்றுதான். உன் உடன் பிறந்தவர்களை வெளியே தேடாதே. உன் உடன் பிறந்தவர்கள் உன் உடல் உறுப்புகள். உன் உடலில் உள்ள அவயங்கள் மட்டுமே நீ உள்ளவரை உன்னோடு வாழ்ந்து நீ மடிந்தவுடன் அவைகளும் மடிந்துவிடும். நீ மடிந்தவுடன் உன்னோடு மடிவது உன் உறுப்புகள் மட்டுமே, உன் சொந்த பந்தங்கள் அல்ல. உன் உறுப்புகளை நேசிப்பாயாக, அவைகளுக்கு தொல்லை கொடுக்காமல் வளர்த்து வருவாயாக. இப்படி நீ செய்தால் எந்த நோயும் உன் உறுப்புகளை அண்டாது, அண்டமும் விடாது, உன்னையும் பாதுகாப்பும், உன் உயிரையும் அது காட்டும். நபிகள் நாயகம் கூறுகிறார், உன் மறுமை நாளில் உன் கண், மூக்கு, காது அனைத்து உறுப்புகளும் இறைவன் முன் நீ செய்த செயலை சாட்சியாக கூறும் என்று. நம்மை யாரும் கவனிக்கவில்லை என்று கருதாதீர்கள். நம்மை கவனிக்கதான் இத்தனை உறுப்புகளையும் இறைவன் படைத்திருக்கிறான். உடல் அலங்கார பொருள் அல்ல, நீ நன்றாக வாழ அவைகள் உண்மையாக உழைத்து கொண்டிருக்கிறது. எந்த உறுப்பையும் தாழ்ந்ததாக எண்ணாதே. உடல் அவயங்களை போற்றிதான் கந்தசஷ்டி கவசம் பாட்டே உள்ளது என்பதை கவனிக்கவும். முதுமைக்கு காரணம் நம்முடைய இரத்த அணுக்கள் குறைய தொடங்குவதால் தான் இந்த இரத்த அணுக்களை நாம் பிராண அணுக்களாக மாற்றிவிட்டால் முதுமையும் வராது, இறப்பும் வராது. மரம் செடி கொடிகள் எல்லாம் வேறு வேறு ரூபத்தில் தான் உள்ளத. ஆனால் அதை இயக்கும் சக்தியான சூரியனின் கதிர்கள் எல்லாவற்றுக்கும் ஒன்றுதான். அதுபோல இந்த உலகில் எல்லா ரூபத்திலும் இருந்தாலும், எல்லோரும் எல்லோ ரூபத்திலும் இருந்தாலும் நம்மை இயக்கும் சக்தியாகிய பிரம்மத்தின் கதிர் எல்லோருக்கும் ஒன்றுதான் உள்ளது. அதனால தான் நம் முன்னோர்கள் நான் வேறு நீ வேறு இல்லை என்று கூறினார்கள். நான் வேறு நீ வேறு ஏன் சொல்கிறாங்க? பிரம்மம் எல்லாத்துக்கும் ஒன்று. அதனால தான் நான் வேறு நீ வேற வேற அப்படின்னு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உடல் வேறு, ஆனால் பிரம்மம் ஒன்று. அந்த பிரம்மம் எல்லாத்துக்குள்ளும் ஒன்றாக இருப்பதனால் நான் வேறில்லை நீ வேறில்லை, எல்லாம் ஒன்று. அந்த அர்த்தத்தில் தான் கூறினார்கள். பிரம்மத்தின் கதிர்கள் எல்லோருக்கும் ஒன்றுதான், ஆனால் ரூபங்கள் வேறுபடும். முதலை, மான், சிங்கம், மனிதன், பறவைகள் சக்தி ஒன்றுதான் என்பதை புரிந்து அதை இயக்கும் சக்தியாக பிரம்மத்துடன் ஒன்றுவதான் மரணமில்லா பெருவாழ்வு. அதை விடுத்து ரூபத்துடன் நீங்கள் ஒன்றினால் ஏமாந்து போவீர்கள். ரூபத்திற்கு மாற்றம் உண்டு, பிரம்மத்துக்கு மாற்றம் இல்லை. மாற்றம் இல்லாதது எதுவோ அதுவே இறைவன் கடவுளாவது. நீங்கள் உங்கள் ரூபத்தை கண்டு அதுதான் நீங்கள் என்று அதனோடு ஒன்றுவதனால்தான் பிரம்மத்தை அறிய முடியவில்லை. நீங்கள் தேகமல்ல, இந்த பொருட்பொருள். வீணாக காலத்தை விரயம் செய்து இந்த உடலை வளர்க்க பாடுபட்டு பிறகு ஏமாந்து போகாதீர்கள். ஆன்மாவோடு எப்படி இணைவது?
உனக்குள் ஆன்மாவை பார் என்று கூறுகிறார்கள், வெளியே தேடாத என்று கூறுகிறார்கள். நம்முள் ஆத்மா எங்கு உள்ளது? அப்படி ஆத்மா இருந்தால் நாம் ஏன் இறக்க வேண்டும்? ஆத்மாவுக்குத்தான் இறப்பு இல்லையே. அப்படியானால் நாம் இன்னும் இறக்காமல் தானே இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் எல்லாம் இறப்பை சந்திக்கிறீர்கள். அது ஏன்? ஆத்மாவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆழ்நிலை தியானத்தில் இருந்தாலும் நீங்கள் அதை பார்க்க முடியாது. ஏன்? ஆத்மா என்ற பொருள் அங்கு இல்லை. சூரியன் என்ற பொருள் ஒன்றில் இல்லை. ஆனால் சூரியனின் ஒளியை கிரகித்து கொண்டு வாழ்கிறது இரத்த அணுக்கள். அப்படியே தான் நம்முள் ஆத்மாவும் கிடையாது. ஆனால் பிரம்மத்தின் கதிரை கிரகித்து கொண்டு உயிர் சக்தியாக நம்மை இயக்குகிறது. இயந்திரம் செயல்படுகிறது. ஆனால் அதன் இயக்கம் மின்சாரத்தினாலே. அதுபோல நாமும் செயல்படுகிறோம். இயக்குவது பிரம்மத்தின் மின்சக்தியினாலே. இந்த மின் அணுக்களை நாம் கிரகித்து கொண்டு இரத்த அணுக்களை மின் அணுக்களாக மாற்றினால் நம் சூட்சும தேகத்தை பெறலாம். இந்த தேகத்துக்கு உணவு தேவையில்லை. இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு வாழும் கலை. ஆத்மாவை நீங்கள் பார்க்க முடியாது. ஆத்மாவோடு நீங்கள் இணைய வேண்டும். அது பார்க்கும் பொருள் அல்ல, அதனோடு இணைய வேண்டிய பொருள். யாரிடம் எதை கற்றுக்கொள்ளலாம் என்று பாருங்கள். வாழ்க்கையை கற்றுக்கொள்ள திருவள்ளுவர், வாசுகி, ராமகிருஷ்ணர், சாரதாம்மையார் சரித்திரம் படிக்க வேண்டும். தியாக மனப்பான்மை கற்றுக்கொள்ள கர்ணன் சரித்திரம் படிக்க வேண்டும். மக்கள் மனதை புரிந்து கொள்ள ராகவேந்திர சரித்திரம் படிக்க வேண்டும். சேவகன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிய ஆஞ்சநேயர் சரித்திரம் படியுங்கள். ஞானம் பெற பட்டினத்தார், அருணகிரிநாதர் சரித்திரம் படிக்க வேண்டும். பக்தர்களுக்காக வாழ்ந்தவர்களை அறிய மகா பெரியவர் சரித்திரம் படியுங்கள். யோகம் ஞானம் தெளிவாக தெரிவதற்கு சுந்தர் எழுதிய புத்தகத்தை படியுங்கள். சத்தியத்தை கைவிடாமல் வாழ்ந்த ஹரிச்சந்திரன் சரித்திரம் படியுங்கள். இறைவனிடம் எப்படி இணக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அறிய ஔவையார், திருக்குறள், வள்ளலார், மீராபாய், ராமதேவர், சித்தர்கள், ஞானிகள், கண்ணப்பர் சரித்திரம் படிக்க வேண்டும். ஆத்மாவை அறிய ஆதிசங்கரர், தத்தாத்திரேயர் சரித்திரம் படிக்க வேண்டும். தர்மத்தின்படி நடப்பதற்கு ராமர் சரித்திரம் படிக்க வேண்டும். 14 ஆண்டுகள் உண்ணாமல் உறங்காமல் தன் அண்ணன் ராமருக்கு தொண்டு செய்த தம்பி லட்சுமணன் போல் தம்பி வேண்டும். பாண்டவர்கள் தர்மரை அண்ணனாக பெற்றது போல் நமக்கும் அண்ணன் இருக்க வேண்டும். நண்பன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிய குசேலர் சரித்திரம் படிக்க வேண்டும். அருணகிரிநாதர் அக்காவை போல் நமக்கு அக்கா இருக்க வேண்டும். சகுனியைப் போல அமைதியாக இருந்து எதிரியை வீழ்த்த வேண்டும். உலகத்தினாலே தாழ முடியாத குரல் குழந்தையின் அழுகுரல் தான். தாய் அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று அறிய அன்னை தெரசாவின் சரித்திரம் படிக்க வேண்டும். குருவிடன் சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிய மகாபாரதத்தில் உள்ள ஏகவலன் சரித்திரம் படிக்க வேண்டும். விடாமுயற்சியை கற்ற விஸ்வாமித்திர மகரிஷி சரித்திரம் படிக்க வேண்டும். வணக்கம்.